எல்லாம் வல்ல இறையருளை பிரார்த்தித்து இந்த நிகழ்வை தலைமையேற்று நடாத்துகின்ற யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தினுடைய உபத்தலைவர் அருட்பணி ஜிரோ செல்வநாயகம் அடிகளார்களே, இங்கே பிரசன்னமாயிருக்கக்கூடிய தனிநாயகம் அடிகள் ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் அருட்கலாநிதி ஆ.பி. ஜெயசேகரம் மற்றும் குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகள், எங்களுடைய அன்புராச அடிகளார் உள்ளிட்ட அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தினுடைய பெருந்தலைவர் தகைசால் பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா அவர்கள், அவர்தம் பாரியார் மனோன்மணி சண்முகதாஸ் அம்மையார் அவர்களே, தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய சிரேஷ்ட பேராசிரியர் வேல்நம்பி ஐயா அவர்கள், செயலாளர் செந்தமிழ் சொல்லறிவு லலீசன் ஐயா அவர்கள் மற்றும் தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், அங்கத்தவர்களே, திருமறை கலாமன்றத்தினுடைய பிரதி இயக்குனர் மதிப்புக்குரிய திரு ஜான்சன் ராஜ்குமார் அவர்களே, அரங்கத்தை நிறைத்திருக்கக்கூடிய பெரியவர்களே, பாடசாலை மாணவர்களே, ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ் மொழியினுடைய தனித்துவத்தையும் அதன் ஆழ அகலத்தையும் தனது ஆய்வுப் பணிகளினூடாகவும் அறிவு பரவலாக்க செயல்முறைகளூடாகவும் பல தளங்களுக்கு எடுத்துச் சென்ற பெருமைக்குரியவர் எங்கள் மதிப்பார்ந்த தமிழ்தூது தனிநாயகம் அடிகளாருடைய அடிகள். அவருடைய நினைவரங்க நாளிலே மீண்டும் ஒரு தடவை உங்களை சந்திப்பது இறைவன் தந்த பாக்கியம். யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் முன்னெடுக்கின்ற பல பணிகளிலே தனிநாயகம் அடிகள் பற்றிய நினைவுகளை சமூக பரவலாக்கம் செய்வதற்கும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கும் சங்கம் எடுத்திருக்கக்கூடிய பணிகள் காத்திரமானவை. அவை கால தனித்துவம் மிக்கவை. வருடந்தோறும் தொடர்ச்சியான நினைவரங்குகள் தவறாது நிகழ்த்தப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அது மிகவும் அவசியமான தமிழ் தொண்டு. இந்த வருடம் இந்த அரங்கத்திலே தனிநாயகம் அடிகள் தொடர்பாக நடைபெறுகின்ற இரண்டாவது நினைவரங்கம் இது. கடந்த சித்திரை மாதம் 21ஆம் திகதி தனிநாயகம் அடிகளுடைய ஆய்வு மையம் மற்றும் யாழ்ப்பாண கலாசார பேரவை என்பவற்றின் ஏற்பாட்டிலே ஒரு நினைவரங்கம் இடம்பெற்றது. அதிலே தனிநாயகம் அடிகளாருடைய கல்வி சிந்தனைகள் எனும் தலைப்பிலே இந்தியாவினுடைய தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய கல்வி மற்றும் மேலாண்மை துறையினுடைய தலைவர் பேராசிரியர் சின்னப்பன் அவர்கள் உரையாற்றியிருந்தார்கள். இன்று நாம் இதே ஆண்டில் இரண்டாவது நினைவரங்கத்திலே சந்திக்கிறோம். தனிநாயகம் அடிகளாருடைய தமிழ் சமூகத்துக்கான, அதுவும் குறிப்பாக ஈழத்தமிழ் சமூகத்துக்கான பங்களிப்பு என்பது பல பரிமாணங்களிலே நன்றி உணர்வோடு நினைக்கத்தக்கது. அவரது பங்களிப்புகளினால் விளைந்த நேரடி அனுகூலங்கள் குறித்து இங்கே கணிசமான அளவு கருத்துக்கள் பகிரப்பட்டன. பெரியவர்கள் எல்லோரும் அதை பற்றி பேசினார்கள். அதேவேளை அடிகளாருடைய முயற்சிகளின் விளைவாக நிகழ்ந்த பல வெளித்தெரியாத விடயங்கள் ஆய்வு கண்ணோட்டங்களோடாக அணுகப்பட வேண்டியவையாக இருக்கின்றன. அந்த விடயங்களுக்குள் நான் முதன்மையானதாக என்னுடைய நோக்கு நிலையில் நான் பார்ப்பது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தோற்றத்தை பார்க்கிறேன்.
தமிழ் பிரதேசத்திலே, இலங்கையினுடைய தமிழ் பிரதேசத்திலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கை பல தசாப்தங்களாக விடுக்கப்பட்ட போதும் அது அரசாங்கத்தினால் செவிசாய்க்கப்படவில்லை. கோரிக்கைகளுக்கு சமனாக நிராகரிப்பதற்கான முன்மொழிவுகளும் அரசாங்கத்துக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. நிராகரிப்பு கோரிக்கைகளுக்கு பின்னாலும் வலுவான நியாயப்பாடுகள் இருந்தன. அவற்றை இந்த இடத்திலே குறிப்பிடுவது விடய பொருத்தமற்றது என கருதுகிறேன். அதேவேளை தமிழ் பல்கலைக்கழக இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கம் திருகோணமலையை மையப்படுத்தி தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்பதிலே தீவிரமாக செயற்பட்டு அதற்கான ஆரம்ப கட்ட முயற்சிகளில் ஏற்கனவே இறங்கியிருந்தார்கள். நாவலர் மண்டபம் எனும் பெயரிலே கொழும்பிலே ஒரு நிலையத்தை ஆரம்பித்து அதனை ஒரு பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து இணைக்கப்பட்ட நிறுவனமாக, அஃபிலியேட்டட் இன்ஸ்டிடியூஷனாக அவர்கள் அதை இயக்க தொடங்கியிருந்தார்கள். தமிழ் பல்கலைக்கழகம் இயக்க முன்னெடுத்த தன்னாண்மை மிக்க ஓட்டோனோமி அல்லது ஓட்டோனோமஸ் மிக்க ஒரு பல்கலைக்கழகத்தை தாபிக்கும் முயற்சிகள் பல காரணிகளினாலே கைகூடவில்லை. இந்த பின்னணியிலே தான் 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தனிநாயகமடிகளுடைய பெருமுயற்சியின் காரணமாகவும் பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களுடைய தலைமையிலே 4வது உலக தமிழராட்சி மாநாடு யாழ்ப்பாணத்திலே நடைபெறுகிறது. அந்த மாநாட்டை யாழ்ப்பாணத்திலே நடத்துவதற்கு அப்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கத்துக்கும் யாழ்ப்பாண மாநகரத்தை நிர்வகித்த அரசியல் தலைமைக்கும் மனவிருப்பு இருக்கவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். உங்களில் சிலர் அந்த சம்பவங்களின் சாட்சியமாகவும் இங்கே இருக்கிறீர்கள். தமிழராட்சி மாநாடும் அது நடத்தப்பட்ட போக்கும் அதில் பங்கு கொண்டவருடைய துறைசார் தகமையும் ஒரு பல்கலைக்கழகத்தை முன்னெடுப்பதற்கு முயற்சிக்கு ஈடான தகமையை தமிழராட்சி மாநாட்டுக்கு கொடுத்திருந்தது. மாநாட்டிலே தொடக்க உரையாற்றிய தனிநாயகம் அடிகள் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். சங்க இலக்கியத்தில் கூறிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் கொள்கையும் இந்த நூற்றாண்டில் பாரதியார் கூறிய திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் எனும் கோட்பாட்டையும் அடிப்படையாக கொள்கைகளாக கொண்டிருப்பது அனைத்துலக தமிழராட்சி கழகம். இந்த கழகம் ஆற்றி வரும் தொண்டுகள் பல. உலகில் உள்ள தமிழறிஞர் பலரையும் ஒன்று சேர்ப்பதும் அவர்களை அறிமுகப்படுத்துவதும் அவர்கள் ஆராய்ச்சியை வெளிப்படுத்துவதும் இந்த கழகத்தின் சிறப்பு பணிகள். இக்கழகம் ஓர் ஆராய்ச்சி கழகம், அதுவும் பல்கலைக்கழக நிலையில் உள்ள ஆராய்ச்சி கழகம் என்று அடிகளார் குறிப்பிடுகிறார். இந்த குறிப்பு 1977ஆம் ஆண்டு மாநாடு 74 முடிந்து 77ஆம் ஆண்டு வெளிவந்த அந்த மாநாடு தொடர்பான கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பிலே இருக்கிறது. இவ்வாறு ஆரம்பித்த தன்னுடைய உரையை அவர் இவ்வாறு நிறைவு செய்கிறார். யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழகம் ஒன்று இருந்திருந்தால் இந்த மாநாட்டை இன்னும் எவ்வளவோ சிறந்த முறையில் நடத்தி இருக்கலாம். தமிழ் ஆராய்ச்சி நம் நாட்டிலே வளர்வதற்கு வடக்கிலும் கிழக்கிலும் பல்கலைக்கழகங்கள் வேண்டும் என்று அவர் 1974 ஜனவரியிலே சொல்கிறார். இந்த உரையினுடைய உட்பொருள் வடக்கிலும் கிழக்கிலும் பல்கலைக்கழகங்கள் வேண்டும் என்பதை அழுத்துவதாக இருந்தது. உலக பல்கலைக்கழகங்களோடு மிகவும் அணுக்கமான தொடர்புகளை கொண்டிருந்த அடிகளாரும் அவரோடு சேர்ந்து இயங்கிய கூட்டமும் தனியாகவே ஒரு பல்கலைக்கழகத்தை தாபிக்கக்கூடிய வல்லாண்மை கொண்டவர்களாக இருந்தார்கள்.
இந்த புலமைத்துவ கூட்டத்துக்கு இயைவுள்ள ஒரு ஆட்சி அதிகாரம் இலங்கையிலே வருகின்ற பொழுது அவர்களால் ஒரு தமிழ் பிரதேசத்திலே ஒரு பல்கலைக்கழகத்தை தோற்றுவிப்பதற்கான வாய்ப்புகளும் இருந்தன. ஆட்சி மாற்றத்திற்கான சூழ்நிலைகளும் அப்போது இருந்தது. இது இத்தகைய புலமைத்துவ கூட்டத்துக்கு எதிர்த்தரப்பு கூடாரத்தில் இருந்த புலமைத்துவ அணியினருக்கும் புரிந்திருந்தது. அத்துடன் தமிழராட்சி மாநாட்டுக்கு பின்னர் நடைபெற்றிருக்கக்கூடிய துன்பியல் சம்பவங்களின் காரணமாக ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் மீதும் அதனது யாழ்ப்பாண பிரதிநிதிகள் மீதும் தமிழ் மக்கள் கடும் கோபத்தில் இருந்தார்கள். அந்த கோபம் தேர்தல் அரசியலிலே எதிரொலிப்பது வெளிப்படையானதாக இருந்தது. இதனால் தமிழ் மக்களுடைய கோபத்தை தணிப்பதற்கும் ஏதும் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைமை அரசுக்கு இருந்தது. அரசுக்கு சார்பான புலமையாளர்களும் அந்நிலையில் அரசுக்கு துணை செய்ய வேண்டியவர்களாக இருந்தார்கள். இந்த சூழ்நிலை பின்னணிகளிலே தான் அரசு எடுக்கும் முடிவு தமிழ் தேசிய சார்புமிக்க அரசியல் தலைவர்களது சித்தாந்தத்துக்கு முரணானதாக அமைய வேண்டும் என்பதும் அவசியமாக இருந்தது. தமிழ் தேசிய சார்புமிக்க தலைவர்கள் திருகோணமலையில் பல்கலைக்கழகத்தை அமைப்பதிலே குறியாக இருந்தார்கள். அவர்களது சிந்தனைக்கு மாறாகவும் அரசு மீது கோபத்தில் இருந்த யாழ்ப்பாண தமிழ் சமூகத்தை மக்களை சாந்தப்படுத்தவும் அரசு எடுத்த திடீர் முடிவாகத்தான் நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பார்க்கிறேன். தமிழாராய்ச்சி மாநாடு நிறைவு பெற்று ஒரு 6 மாத காலப்பகுதிக்குள்ளே ஒரு விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக கொழும்பு இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய வளாகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தாபிக்கப்படுகிறது. ஒரு பல்கலைக்கழகத்தை அமைப்பதற்குரிய எந்த விதமான பௌதிக வள தேவைகளும் அரசாங்கத்தினால் வழங்கப்படாமல் பரமேஸ்வரா கல்லூரியையும் யாழ்ப்பாண கல்லூரியினதும் சொத்துக்களை சுவீகரித்து யாழ்ப்பாண வளாகம் அமைக்கப்பட்டது வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. இந்த வரலாற்று போக்குகளை ஒன்றுடன் ஒன்று இணைத்து ஆய்வு கண்ணோட்டங்கூடாக பார்க்கிற பொழுது பல்கலைக்கழக தோற்றுவாய்க்கு பின்னாக நான்காவது தமிழராட்சி மாநாடும் அதற்காக உழைத்த தன்னாயகமணிகள் போன்றவருடைய பேராசிரியர் வித்யானந்தன் போன்றவருடைய பங்களிப்பும் தாக்கம் செலுத்தி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டியே இருக்கிறது. இந்த வருடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் 50 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. இந்த 50 ஆண்டுகளிலே தான் இங்கே ஏற்கனவே லலிசன் சொன்னது போல தமிழராட்சி மாநாடும் நடைபெற்று 50 ஆண்டுகள் ஆகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரும் தனிநாயகமணிகளோடு மிக நெருங்கி செயற்பட்டவருமான பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களுடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு, அதையும் நாங்கள் நினைந்தேத்திருக்கிறோம். அதேவேளை மிக முக்கியமாக நாங்கள் நினைவு கூற வேண்டிய இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய இலங்கையிலே பல்கலைக்கழகங்களை தாவிப்பதற்கான அந்த முறைமையை கொண்டு வந்த சேர் பொன் அருணாசலம் அவர்களுடைய மறைவின் நூற்றாண்டும் இந்த நூற்றாண்டு. கடந்த 2021ஆம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழகங்களிலே சமூக விஞ்ஞானம் மற்றும் மனித பண்பியல் கற்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு நூற்றாண்டு நிறைவு பெற்றிருந்தது. இந்த நிகழ்வை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சிறப்பாக முன்னெடுத்தது. அதன்போது இலங்கை பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படுகின்ற சமூக விஞ்ஞான மனித பண்பியல் கற்கைகளையும் அவற்றை போதிக்கின்ற பீடங்கள் துறைகளுடைய வரலாறுகளையும் கொண்ட குறிப்புகள் அடங்கிய ஒரு தொகுப்பு வெளியிடப்பட்டது. நினைக்கிறேன் பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா அவர்கள் கூட அதிலே ஒரு கனதியான தொகுப்பை யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழ் துறையை பற்றி எழுதியிருக்கிறார்.
அந்த தொகுப்பிலே சேர் பொன் அருணாசலம் பற்றிய குறிப்புகள் மிகச்சிறிய அளவில் இருக்கிறது. ஆனால் அவரது பங்களிப்பு விரித்து பேசப்பட்டிருக்க வேண்டும் என்பது எனது அபிப்பிராயம். இதுபோன்ற இலங்கை பல்கலைக்கழக வரலாறுகள் மற்றும் போக்குகள் குறித்து இதுவரை வெளிவந்த நூல்கள் மற்றும் ஆய்வுக் கட்டுரைகளிலும் அவரது பங்களிப்புகள் சரியான விதத்திலே பதிவு செய்யப்படவில்லை. தமிழ்ச்சங்கம் போன்ற அமைப்புகளுக்கு முன்னால் உள்ள பெரும் பொறுப்பு சேர் பொன் அருணாசலம் போன்ற மகத்தான மனிதர்களை நினைவு கூறத்தக்க வெளிகளை உருவாக்குதலை நான் கருதுகிறேன். அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தாபிக்கப்பட மறைகரமாக செயற்பட்டவரும் தமிழை உலகம் முழுவதும் கொண்டு போனவரும் பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய கல்வியியல் துறை பேராசிரியருமான தனிநாயகம் அடிகளாருடைய நினைவரங்க இந்த நினைவு பேருரையை இலங்கை பல்கலைக்கழக முறைமையில் சேர் பொன் அருணாசலத்தினுடைய வகிபாகம் எனும் தலைப்பில் அமைக்க நான் விருப்பம் கொண்டேன். அதற்கு அனுமதி அளித்த தமிழ்ச்சங்கத்துக்கும் தனிநாயகம் அடிகளுடைய நினைவை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிக்கின்றேன். தனிநாயகம் அடிகளுடைய ஆத்மாவும் இதை ஆசீர்வதிக்கும் என நான் நம்புகின்றேன். இந்த உரையினை நான் ஒரு 30 நிமிடங்களுக்குள் முடிப்பதற்கு விரும்புகிறேன். இப்பொழுது 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்னும் 20 நிமிடங்கள் நீங்கள் என்னோடு பொறுமை காக்க வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன்படி இலங்கை பல்கலைக்கழகங்களிலே மனித பண்பியல் கற்கைகள் தொடங்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு நூற்றாண்டை கொண்டாடி இருக்கிறோம். இலங்கையில் பல்கலைக்கழகங்கள் உருவாக்குவதற்கு அந்த பல்கலைக்கழகத்தின் உருவாக்கத்தினுடைய தந்தையாக நாங்கள் போற்றத்தக்கவர் சேர் பொன் அருணாசலம் அவர்கள். அவர் ஆற்றிய பணிகளை ஒரு மீள்பார்வை பார்ப்பதே இந்த உரையினுடைய நோக்காக இருக்கும். கிடைத்திருக்கக்கூடிய வரலாற்று நூல்கள், வரலாற்று ஆவணங்கள், அறிக்கைகள், தனிப்பட்ட மனிதர்களுடைய கூற்றுக்கள் என்பவற்றை அடிப்படையாக வைத்து இந்த உரையினுடைய விடயங்கள் கட்டமைக்கப்படுகின்றன. Sir Pon Arunachalam, Sir James Peiris மற்றும் சேர் மார்க்கஸ் பெர்னாண்டோ ஆகியோரை இலங்கையில் பல்கலைக்கழக முறைமை ஒன்றை உருவாக்குவதற்கு தாம் ஒரு அமைப்பை தாபித்தார்கள். அவர்களுடைய இணைவினாலே 1906ஆம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழக அமையம், சிலோன் யூனிவர்சிட்டி அசோசியேஷன் எனும் அமைப்பு உருவாக்கப்பட்டு இலங்கையில் பல்கலைக்கழக கல்வியை தாபிப்பதற்கான முன்மொழிவுகளை முன்வைக்கிறது. இந்த அமைப்பு உருவாவதற்கு முன்பதாகவே சேர் பொன் அருணாசலம் அவர்கள் ஏனைய இருவருடன் இணைந்து முன்மொழிவுகளை முன்வைப்பதற்கு முன்பதாகவே பல்கலைக்கழக முறைமை தோற்றுவிக்கப்பட வேண்டிய அவசியம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தோடனான உத்தியோகபூர்வ தொடர்பாடல்களை அதோடு ஆரம்பித்திருக்கிறார். இந்த அடிப்படையில் நாங்கள் சேர் பொன் அருணாசலத்தை இலங்கை பல்கலைக்கழக முறைமையினுடைய தந்தையாக கொள்ள முடியும். இதற்கு வலுவான சான்றாக சொல்லத்தக்கது, சேர் பொன் அருணாசலம் அவர்களுடைய மறைவுக்கு இலங்கையில் தாபிக்கப்பட்ட முதலாவது பல்கலைக்கழக கல்லூரியான இலங்கை பல்கலைக்கழக கல்லூரி சார்பில் வெளியிடப்பட்ட அஞ்சலி செய்தியில் அதனுடைய முதலாவது அதிபர் பேராசிரியர் மாஸ் அவர்கள் சேர் பொன் அருணாசலம் அவர்களை இலங்கை பல்கலைக்கழக செயற்திட்டத்தின் தந்தை, Father of the University Project in Ceylon என விளித்தமையை கொள்ள முடியும். எனவே இலங்கை பல்கலைக்கழக கல்வியின் தந்தையாக சேர் பொன் அருணாசலம் அவர்களை மேன்மைப்படுத்த முடியும் என்பது யாருக்கும் மறுகருத்திருக்க முடியாது.
சர் பொன் அருணாசலம் அவர்களுடைய வாழ்க்கை மிக காத்திரமானது. சர் பொன் ராமநாதன் அவர்களோடு ஒப்பிடுகிற பொழுது சர் பொன் அருணாசலத்தினுடைய வாழ்க்கை பிறிதொரு திசையிலே நகர்ந்தது. 1853ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மானிப்பாயிலே ராசவாசல் முதலியார் என அழைக்கப்பட்ட பொன்னம்பல முதலியார் மற்றும் செல்லாச்சி அம்மையார் தம்பதிகளுக்கு மூன்றாவது மகனாக பிறந்தவர். இவரது தாயார் இங்கிலாந்திலே பரிஸ்டர் பட்டம் பெற்ற முதலாவது கிறிஸ்தவர் அல்லாதவர் எனும் பெருமையை கொண்ட சேர் முத்துக்குமாரசாமி அவர்களது சகோதரி என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ரோயல் கல்லூரியிலே பாடசாலை கல்வியை நிறைவு செய்த சர் பொன் அருணாசலம் அவர்கள் 1870ஆம் ஆண்டு குயின்ஸ் ஸ்காலர்ஷிப் என்று சொல்கின்ற ராணி புலமை பரிசலை பெற்று இங்கிலாந்தின் மிக முக்கியமான மரபு சார்ந்த பல்கலைக்கழகமான கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே தனது உயர்கல்விக்காக இணைகிறார். அங்கு கிறிஸ்ட் கல்லூரியிலே கணிதம் மற்றும் புராதன இலக்கியம் ஆகிய இரு பரப்புகளையும் கற்று இரட்ட தகமை பெற்று கலைமானி பட்டத்தை நிறைவு செய்கிறார். பின்னர் 1875ஆம் ஆண்டு நடைபெற்ற இலங்கை நிர்வாக சபை பரீட்சையிலே சித்தி பெற்றவர் சிலோன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸிலே சித்தி பெற்று ஓர் உயர்நிலை அதிகாரியாக பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்குள் இணைகிறார். இலங்கையிலிருந்து முதல் முதலாக அந்த பரீட்சையிலே சித்தி பெற்ற இலங்கையர் சர் பொன் அருணாசலம் அவர்கள். அதற்கு பின்னர் அவர் நிறைய பதவிகளை வகிக்கிறார். மாவட்ட நீதிபதியாக இருக்கிறார், பதிவாளர் நாயகமாக இருக்கிறார். இப்படி நிறைய பதவிகளை வகித்து நிறைய விடயங்களை அவர் கையாண்டிருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் கச்சேரிக்கு போனால் எங்களுடைய உறுதி இலக்கத்தை கொடுத்ததும் எத்தனையாம் ஆண்டு உறுதியாக இருந்தாலும் நமக்கு அது கிடைக்கிறது, தோம்பு கிடைக்கிறது. அவை எல்லாவற்றையும் ஒழுங்குமுறைப்படுத்தி இந்த பதிவாளர் காரியாலயத்தினுடைய முறைமையை உருவாக்கியவர் சர் பொன் அருணாசலம் அவர்கள். அவர் அரசாங்க சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் தான் இந்த சமூகத்துக்குள்ளே வருகிறார். 1915 சமூக சேவை சங்கம் ஒன்றை உருவாக்கி ஊழியர்களுடைய நலன்களுக்காக குரல் கொடுக்கிறார். அதுபோல தொழிலாளர் சேமவிருத்தி சங்கம் ஒன்றை உருவாக்குகிறார். இலங்கை தொழிலாளர் சம்மேளனம் எனது பின்னர் பெயர் மாற்றப்படுகிறது. 1919ஆம் ஆண்டு இலங்கை தேசிய காங்கிரஸ் எனும் அரசியல் இயக்கத்தை அவர் ஆரம்பித்து அதனுடைய தலைவராக இருக்கிறார். சிங்கள அரசியல் தலைவர்கள் அவருக்கு கீழே இருக்கிறார்கள். ஆனால் சிங்கள தலைவர்களோடு இணைந்து பயணிப்பது என்பது அதிகம் சாத்தியப்படாது என்பதை உணர்ந்து கொண்டு அவர் அதிலிருந்து வெளியேறுகிறார். 1921ஆம் ஆண்டு தமிழர் மகாஜன சபை எனும் அமைப்பை தோற்றுவிக்கிறார். இந்த இடைவெளியிலே தான் அவர் 1906ஆம் ஆண்டு ஒரு அமைப்பை தோற்றுவித்தார். இலங்கை பல்கலைக்கழக கல்வி ஆரம்பிப்பதற்கான இலங்கை பல்கலைக்கழக அமையத்தை தோற்றுவிக்கிறார். இந்த அமையத்தினூடாகத்தான் இலங்கையில் பல்கலைக்கழக கல்வியை கொண்டு வருவதற்கு தன்னுடைய கடுமையான பங்களிப்பை அவர் நல்கிறார். இலங்கையில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு அவரிடம் இருந்த பொழுதும் அந்த பல்கலைக்கழகம் குறிப்பாக தேசிய நீக்கம் செய்யப்பட்ட பல்கலைக்கழக கல்வி முறைமையை கொண்டிருக்க கூடாது என்பதிலே அவர் கவனத்தோடு இருக்கிறார். இலங்கையில் பல்கலைக்கழகங்கள் தாபிக்கப்படுவதன் மூலமே தேசிய தேவைக்கான, இலங்கைக்கு தேவையான உயர்கல்வியை உற்பத்தி செய்ய முடியும் என்பதை திடமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்.
1964ஆம் ஆண்டு பீரிஸ் என்கின்ற அறிஞரால் எழுதப்பட்டிருக்கக்கூடிய இலங்கை பல்கலைக்கழகங்களும் அரசியலும் எனும் சர்வதேசமயப்படுத்தப்பட்ட ஆய்வுக் கட்டுரையிலே சர் பொன் அருணாசலத்தினுடைய பங்களிப்பு பின்வருமாறு பதிவு செய்யப்படுகிறது. வெளிநாட்டு பரீட்சைகளுக்கு தோற்றத்தக்க வகையிலே உள்ளூர் மாணவர்களுக்கு வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் மற்றும் கற்பிக்கப்படும் பாடங்கள் தொடர்பில் அநேகமான மாணவர்கள் அக்கறை கொண்டவர்களாக இல்லை. அதற்கான காரணம் அவர்களுள் அநேகமானவர் மேலத்தைய கலாசாரத்துக்கு அந்நியப்பட்டவர்கள். இந்த நிலைமை இன்றைக்கும் இருக்கிறது. ஆங்கில மொழி மூலமான கல்வி குறித்து மிகுந்த அச்சமும் அது தொடர்பான அதிருப்தியும் நம்முடைய பல்கலைக்கழக சூழல்களில் இன்றைக்கும் இருக்கிறது. அருணாச்சலம் அவர்கள் பல்கலைக்கழகங்கள் தமது இலட்சிய நோக்குகளை அடையும் அல்லது அடைய வேண்டும் என்பதில் மிகுந்த நம்பிக்கையுடையவராக இருந்தார். தேசிய நீக்கம் செய்யப்பட்ட பல்கலைக்கழக கல்வி முறைமையினால் பல்கலைக்கழகங்கள் தமது இலட்சிய நோக்கங்களை அடைவது முழுமையாக சாத்தியப்படாது என்பது அவரது திடமான கருத்தாக இருந்தது. இந்த கருத்தியல் பின்னணியிலே இலங்கையில் பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் அவர் அக்கறையோடு இருந்தார். தேசிய நீக்கம் செய்யப்பட்ட பல்கலைக்கழக முறைமைக்கு எதிராக சர் பொன் அருணாசலத்தின் இந்த கருத்தியலை தனிநாயகம் அடிகளுடைய பல்கலைக்கழகங்கள் குறித்து கொண்டிருந்த கருத்தியலோடு நாங்கள் பொருத்தி பார்க்கலாம். தனிநாயகம் அடிகள் சொல்கிறார், பல்கலைக்கழகங்கள் மேற்திசை கண்ணும் கீழ்த்திசை கண்ணும், அதாவது மேலைப்புல சித்தாந்தங்களையும் கீழ்த்திசை கண்ணும் கீழைப்புல சித்தாந்தங்களையும் கொண்டிருக்க வேண்டும். பல்கலைக்கழகங்கள் மூலம் தமிழ் கலைகளுடைய தனித்தன்மையை உலகுக்கு உணர்த்தல் வேண்டும் என தனிநாயகம் அடிகள் குறிப்பிடுகிறார். அது அருணாசலம் அவர்கள் குறிப்பிடுகின்ற இந்த சுதேசிய பல்கலைக்கழக சிந்தனையை வலியுறுத்துவதாகவே நான் பார்க்கிறேன். அருணாச்சலம் ஐயா அவர்கள் ஒரு பகிரங்க உரையிலே பின்வருமாறு குறிப்பிடுகிறார். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய அதியுச்ச நன்மை என்பது அங்கு பெற்றுக்கொள்ளப்படும் வெறும் நூலறிவு என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பல்கலைக்கழகங்கள் உயர் கலாசார விழுமியங்கள், உயர் லட்சியங்களை சுவாசிக்கின்ற ஒரு இடம். பல்கலைக்கழகங்கள் மனதுடன் மனது தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் ஆசிரியருடன் சக மாணவருடன் இணைவதன் மூலமாகவும் கலந்துரையாடுவதன் மூலமாகவும் இடம்பெறும் கருத்து மோதல்களுக்கான களம் என்பதுடன் அறிவார்ந்த மற்றும் ஆன்மீகம் சார்ந்த வளர்ச்சிக்கு உதவும் இடமாகும். இது இன்றைக்கு நாங்கள் மிக கருத்தியலோடும் மிக கரிசனையோடும் பார்க்க வேண்டிய கருத்து. ஒரு பல்கலைக்கழகம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பேராசிரியர் அருணாசலம் அவர்கள் பதிவு செய்கிறார். இலங்கையில் அவர் சொல்கிறார், இலங்கையில் இத்தகைய வாழ்வின் அடித்தளமான அமைப்பின்றி, பல்கலைக்கழகமின்றி நாம் இழக்கின்ற விடயங்களை யாராலும் மதிப்பீடு செய்ய முடியாது. இந்த உணர்வுகளுடைய விளைவுதான் கலாநிதி HM Fernando மற்றும் ஜேம்ஸ் பீரிஸ் ஆகியோரோடு இணைந்து நாம் சில ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கிய இலங்கை பல்கலைக்கழக அமையம் என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த உரையின் மூலமாக அவர் இலங்கையில் ஒரு பல்கலைக்கழகம் தாபிக்கப்பட வேண்டும் என்பதிலே மிக கரிசனையோடு இருக்கிறார். நான் நேரத்தை கருதி இது அச்சிடப்பட்டிருக்க, நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். கொஞ்சம் வேகமாக போகிறேன். இலங்கையிலே ஒரு பல்கலைக்கழகத்தை தாபிப்பதற்கு சர் பொன் அருணாசலம் அவர்கள் முயற்சி செய்கிறார். அதற்கான முதலாவது கூட்டத்தை அவர் புதுக்கோட்டை அந்த புறக்கோட்டை நூல் நிலைய மண்டபத்திலே 1906ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. அந்த கூட்டத்துக்கு அவர் தலைமை தாங்கி பேசுகிறார். அங்குதான் அந்த அமையம் உருவாக்கப்படுகிறது.
இந்த அமைப்பின் மூலமாக பல ரிசர்ச் ஜேர்னல்ஸ், பருவகால இதழ்கள் வெளியிடப்படுகிறது. அந்த பருவகால இதழ்களிலே சர் அருணாசலம் அவர்கள் தொடர்ச்சியாக பல்கலைக்கழக கோரிக்கை குறித்து பல கட்டுரைகளை எழுதுகிறார். Plea for the Ceylon University, இலங்கை பல்கலைக்கழகத்துக்கான ஓர் வேண்டுகை எனும் தலைப்பிலே அந்த இதழிலே அவர் அந்த இதழினுடைய முதலாவது தொகுதியினுடைய இரண்டாவது இதழிலே 1906ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு ஆய்வுக் கட்டுரை எழுதுகிறார். இந்த கட்டுரையில் இலங்கையில் ஒரு பல்கலைக்கழகம் நிறுவப்படும் என்ற கருத்தை அவர் நியாயப்படுத்துகிறார். 1800களின் பிற்பகுதியிலும் 1900களின் முற்பகுதியிலும் இங்கிலாந்தில் பல பல்கலைக்கழகங்கள் மிக வேகமாக உருவாக்கப்பட்டன. அவற்றின் உருவாக்கத்துக்கான தேவை எவ்வாறு உணரப்பட்டது என்பதை புள்ளிவிவர ரீதியாக, ஆய்வு ரீதியாக அவர் மெய்ப்பிக்க முனைந்து அந்த அடிப்படையில் இலங்கைக்கு பல்கலைக்கழகம் வேண்டும் என்று அவர் கேட்கிறார். இலங்கையில் பல்கலைக்கழகங்கள் உருவாகிற பொழுது முதலிலே சட்டம், மருத்துவம் மற்றும் பொறியியல் பீடங்கள் தாபிக்கப்பட வேண்டும் என்பதோடு பின்னர் கலை மற்றும் விஞ்ஞான பீடங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பது அருணாசலம் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இலங்கையில் அவ்வாறு ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்காக ஏராளமான மறுதளிப்பான கருத்துக்களும் அப்போது இருந்தன. அதில் குறிப்பாக இருந்தது, இலங்கையில் பல்கலைக்கழக கல்வியை தொடர்வதற்கேற்ற போதுமான மாணவர்கள் அங்கே இல்லை என்கின்ற ஒரு கருத்தியல் சொல்லப்பட்டது. அவர் அதை தன்னுடைய ஆய்வு கண்ணோட்டத்தோடு உடைக்கிறார். அவர் சொல்கிறார், இலங்கையில் சட்டக்கல்வி பேரவை, தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் மருத்துவக் கல்லூரியிலே ஏறக்குறைய 450 மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருப்பதையும் 1905ஆம் ஆண்டு ஏறக்குறைய 700 மாணவர்கள் இங்கிலாந்து மெட்ரிகுலேஷன் தேர்வுக்கு தோற்றியதையும் அவர்களில் 300 மாணவர்கள் சித்தி பெற்றதையும் புள்ளிவிவர ரீதியாக எடுத்துக்காட்டி இலங்கையில் ஒரு பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டால் அதை நிரப்புவதற்கு தேவையான அளவு மாணவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர் நிறுவிக்கொள்கிறார். இங்கிலாந்தின் பிரபலமான ஸ்காட்ச் பல்கலைக்கழகம் 1904ஆம் ஆண்டு 407 மாணவர்களை மட்டுமே கொண்டிருந்ததையும் சுட்டிக்காட்டி இந்த எண்ணிக்கை இலங்கை பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்க எதிர்பார்க்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையின் பாதி அளவு எனவும் அவர் வலியுறுத்துகிறார். அத்துடன் 1900களிலே அரை நூற்றாண்டு வரலாற்றை கொண்ட மெல்பர்ன், ஆஸ்திரேலியாவுடைய மெல்பர்ன் பல்கலைக்கழகம் 615 மாணவர்களையும் 1881 நிறுவப்பட்ட அடிலைட் பல்கலைக்கழகம் 622 மாணவர்களையும் கொண்டிருந்ததை சுட்டிக்காட்டி இலங்கையில் பல்கலைக்கழகம் நிறுவப்படுவதற்கு மாணவர்களின் எண்ணிக்கை போதாது என முன்வைக்கப்படும் வாதம் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள முடியாத புள்ளிவிவர ரீதியாக வலுவற்ற வாதம் என அவர் நிறுவுகிறார். அத்துடன் இந்தியா மற்றும் இங்கிலாந்து பல்கலைக்கழகங்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு உயர்கல்வி கற்கும் இலங்கை மாணவர்களின் எண்ணிக்கை மேலே குறிப்பிட்ட அந்த எண்ணிக்கைக்குழுக்குள்ளே உள்ளடக்கப்படவில்லை, அது 200 தாண்டும் என்று அவர் அழுத்தமாக பதிவு செய்கிறார்.
இந்தியாவுடைய கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் மட்டும் அந்த காலத்திலே 61 மாணவர்கள் மெட்ரிகுலேஷன் பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். இலங்கையில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்படுகிற பொழுது மாணவர்கள் எண்ணிக்கை என்பது ஒரு தடையான விடயமாக இருக்காது என்பதை தன்னுடைய வாதங்களின் மூலமாக சர் பொன் அருணாசலம் அவர்கள் முன்வைக்கின்றார். இதற்கு பின்னர் பிரிட்டிஷ் அரசுக்கு அந்த கருத்தை அவருடைய பல்கலைக்கழகம் தாபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை செவிசாய்க்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் எழுகிறது. அத்துடன் அவர் இன்னொரு கருத்தை முன்வைக்கிறார். பௌத்த கலாசார பின்னணியை கொண்ட பர்மா, பூட்டான், ஜப்பான், சீனா போன்ற நாடுகளிலிருந்து இலங்கையை நோக்கி சமஸ்கிருதம் மற்றும் பாலி கற்கைகளுக்காக மாணவர்கள் வருவார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். இது இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சியில் பல்வேறு விதமான தாக்கங்களை செலுத்தும் எனவும் அதனாலே இலங்கையில் பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்துகிறார். இலங்கையில் அமைக்கப்படும் பல்கலைக்கழகம் எத்தகைய நோக்கங்களை கொண்டிருக்க வேண்டும், அங்கு கற்பிக்கப்படும் பாடங்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதிலும் அவருக்கு கரிசனை இருந்தது. கற்பித்தல் முறைமைகள் பரீட்சை மையமானதாக அன்றி அறிவு உற்பத்தி மையமாக அமைய வேண்டும் என்பது அவரது பிரதான சிந்தனையாக இருந்தது. அத்துடன் ஆழமான மேலைத்தேய இலக்கிய பயில்வு இலங்கை மாணவர்களுக்கு அவசியமற்றது எனவும் தமிழ் மற்றும் சிங்கள மொழி இலக்கியங்களை ஆழமாக கற்று அவற்றை மேலத்தேய இலக்கியங்களுடன் ஒப்பீடு செய்யும் வாண்மை உடையவர்களாக நிமிர வேண்டும் என்பது அருணாசலம் ஐயா அவர்களுடைய பிரதான எண்ணக்கருவாக இருந்தது. இங்கே பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது தனிநாயகம் அடிகள் தன்னிடம் நேரடியாக பேராசிரியர் கைலாசபதியை போன்ற உயர்ந்த தமிழறிஞர் அவருக்கு நிகரானவர்கள் இல்லை என்ற ஒரு கருத்தை சொன்னதாக பதிவு செய்தார். அருணாசலம் ஐயா அவர்கள் கண்ட இந்த கனவு ஒரு ஆங்கில புலமைத்துவத்தினூடாக நம்முடைய தமிழ் விமர்சன ரீதியாக அணுக வேண்டும், அதை பல்கலைக்கழகங்கள் உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிற அந்த கனவு இலங்கை பல்கலைக்கழகத்திலிருந்து புறப்பட்ட பேராசிரியர் கைலாசபதியினூடாக உலகத்துக்குள்ளே போகிறது. நல்ல கனவுகள் அப்படி மெய்ப்பட்டது. பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்படுகிற பொழுது அதனுடைய ஆபரேஷனல் அந்த செயற்பாட்டு ஒழுங்குகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கூட அவர் கோவைகளை எழுதி வைத்தார், சட்டத்திட்டங்கள் எழுதி வைத்தார். என்ன என்ன பதவி நிலை ஆணணிகள் இருக்க வேண்டும், அவர்களுக்கு எவ்வளவு மாதாந்த கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் அவர் பட்ஜெட் பண்ணினார். ஏனால் நிதி ஒரு தடை என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்துவதற்கு வருடம் ஒன்றுக்கு எவ்வளவு நிதி தேவைப்படும் என்று அவர் கணிப்பிட்டார். 1905களிலே ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்துவதற்கு இலங்கை பணத்திலே மாதாந்தம் 1 லட்சம் தேவைப்பட்டது. 1905ஆம் ஆண்டிலே இலங்கை ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்துவதற்கு மாதம் 1 லட்சம் தேவைப்பட்டது. அவர் சொன்னார், கொழும்பு ரோயல் கல்லூரியை பல்கலைக்கழக கல்லூரியாக மாற்றினால் இந்த தொகை இன்னும் கணிசமாக குறையும் என்று ஆலோசனை முன்வைத்தார். அது சாத்தியப்படவில்லை. கொழும்பு ரோயல் கல்லூரி அவர்கள் கையளிக்க மறுத்தார்கள். நாங்கள் தான் பரமேஸ்வரா கல்லூரியை தூக்கி கொடுத்தோம். அவர் பல்கலைக்கழக கல்வி குறித்த தனது கரிசனையை இலங்கையில் ஒரு பல்கலைக்கழகம் தாவிக்கப்படுவதற்கு முன்னரே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கட்டுரைகளிலும் பொதுவுரைகளிலும் பிரதிபலித்தார்.
சேர்வன் அருணாசலம் அவர்களுடைய பங்களிப்பு குறித்து மூதறிஞர் அம்பிகபாகன் ஐயா பின்வருமாறு பதிவு செய்கிறார். அரசியல் விடுதலைக்கு போல் இலங்கையில் ஒரு சர்வகலாசாலை தாபிக்கப்பட வேண்டும் எனும் கிளர்ச்சிக்கு தலைவராக விளங்கியவர் சேர் பொன்னம்பலம் அருணாசலம் அவர்கள். அவர்கள் செய்த பிரச்சாரத்தின் பயனாகத்தான் 1906ஆம் ஆண்டில் இலங்கை சர்வகலாசாலை சங்கம், அந்த சிலோன் யூனிவர்சிட்டி அசோசியேஷன் என்பது பல்கலைக்கழகங்களை சர்வகலாசாலை என்றும் குறிப்பிடுவார்கள், அதில் சர்வகலாசாலை சங்கம் தாபிக்கப்பட்டது. பல இனத்தவர்களை கொண்ட இச்சங்கத்துக்கு சேர் பொன் அருணாசலம் அவர்களை தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். இந்த சங்கத்தின் முயற்சியினாலே 1921ஆம் ஆண்டிலே இலங்கை சர்வகலாசாலை கல்லூரி சிலோன் யூனிவர்சிட்டி காலேஜ் தாபிக்கப்பட்டது. இச்சங்கம் ஒரு சஞ்சிகையையும் நடத்தி வந்தது. இச்சஞ்சிகையின் இதழ்கள் இலங்கையின் கல்வி வளர்ச்சியை அறிவதற்கு மிகவும் பிரயோசனமாக உள்ளது. இலங்கை சர்வகலாசாலை நிர்வாகத்தில் சேர் பொன் அருணாசலம் அவர்கள் பெரும் பங்கெடுத்தார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் காணப்படுகின்ற பெரும் நூல் நிலையத்துக்கு வித்திட்டவர் சேர் பொன் அருணாசலம் அவர்கள். அகால மரணமடைந்த தனது மகன் பத்மநாபாவனுடைய பெயரினாலே அவர் சேகரித்து வைத்திருந்த நூல்களை சர்வகலாசாலை கல்லூரிக்கு, பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு அவர் அன்பளிப்பு செய்தார். அங்கேதான் எங்களுடைய பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா அவர்கள் கல்வி கற்றார். இவ்வாறு இலங்கையில் அங்கே நான் நினைக்கிறேன் மகாதேவா நூல் நிலையம், மகாதேவா இந்த விடுதிகள், அருணாச்சலம் விடுதி என்றெல்லாம் நிறைய இடங்கள் அங்கே பேராதனை பல்கலைக்கழகங்களில் அவருடைய நினைவுகளை பதிவு செய்கின்ற கட்டடங்கள் இருக்கிறது. இலங்கை பல்கலைக்கழகம் அமையும் போன்று பின்னர் தமிழ் பல்கலைக்கழக இயக்கத்தின் முக்கியஸ்தராக ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் பல்கலைக்கழக இயக்கம் தொடங்கியது திருகோணமலைக்குள்ளே அமைக்க வேண்டும் என்பவர்கள் திட்டமிட்டார்கள். அதனுடைய முக்கியஸ்தராக இருந்தவர் மகப்பேற்றுத்துறை பேராசிரியர் சின்னத்தம்பியா அவர்கள். அவர் ஆங்கிலத்திலே இந்த தமிழ் பல்கலைக்கழக இயக்கத்தினுடைய தினக்குறிப்பு என்கின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே சேர் பொன் அருணாசலம் அவர்கள் இந்த பல்கலைக்கழக முறைமைக்கு ஆற்றிய பங்களிப்புகளை ஆழமாக பதிவு செய்கிறார். 1921ஆம் ஆண்டு இலண்டன் பல்கலைக்கழகத்தின் ஒரு பல்கலைக்கழக கல்லூரியாக இலங்கை பல்கலைக்கழக கல்லூரி தாபிக்கப்பட்டது. அதற்கு பின்னாலே சேர் பொன் அருணாசலத்தினுடைய பங்களிப்பு அழுத்தமாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாகவே 1928இல் இலங்கை பல்கலைக்கழகம் தாபிக்கப்பட்டது என்று பேராசிரியர் சின்னத்தம்பி அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே இந்த உரையினுடைய முக்கிய சாராம்சமாக இலங்கையில் பல்கலைக்கழக முறை தாபிக்கப்பட வேண்டும் என்பதிலும் அப்பல்கலைக்கழகம் சுயாதீனமாகவும் சுதேசிய கல்வி தேவைகளை பூர்த்தி செய்யத்தக்கதாகவும் இருக்க வேண்டும் எனும் சிந்தனையை வலுவாக முதலில் பதிந்தவர் சேர் பொன் அருணாசலம் அவர்களே. அவர் இது தொடர்பில் பல்வேறு தொடர்பாடல்களை மேற்கொண்டதோடு பிரித்தானிய அரசுக்கும் அழுத்தங்களை கொடுத்து வந்தார். இலங்கை பல்கலைக்கழக அமையம் எனும் அமைப்பு உருவாக்கி அதன் தலைவராக செயற்பட்டு தன் வாழ்வு காலத்தில் இலங்கை பல்கலைக்கழக கல்லூரியை தாபித்தார். அதுவே பின்னர் இலங்கை பல்கலைக்கழகமாக மாற்றம் பெற்றது. எனவே இலங்கை பல்கலைக்கழக முறைமை தொடர்பில் ஆழமான கரிசனையோடு நீண்ட காலமாக செயற்பட்டு இதனை தன் வாழ்வினுடைய இறுதி காலத்தில் செயற்படுத்தியவர் எனும் பெருமை சேர் பொன் அருணாசலத்துக்கு உண்டு. எனவே இவரை இலங்கை பல்கலைக்கழக முறைமையின் தந்தை என பிரகடனப்படுத்துவதில் இருவேறு கருத்து நிலைகள் இருக்க முடியாது. இருந்தும் அண்மை காலமாக பல்கலைக்கழக வரலாறுகள் குறித்து பேசப்படும் இலங்கையின் ஆவணங்களில் சேர் பொன் அருணாசலம் அவர்களுடைய பங்களிப்புகள் குறித்து அதிகம் பேசப்படுவதில்லை, அல்லது மாறாக ஒற்றை வரிகளில் குறிப்பிட்டுவிட்டு வேறு நபர்கள் முதன்மைப்படுத்தப்படுகிறார்கள்.
வரலாறு மறைக்கப்படுவதை மன்னிக்க முடியாது என்பார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். எனவே அவரது மறைவினுடைய நூற்றாண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது, 2024ஆம் ஆண்டு. அவரை நாங்கள் இலங்கை பல்கலைக்கழக முறைமையினுடைய தந்தையாக போற்றத்தக்கதாக நாங்கள் இலங்கை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கு பரிந்துரைகளை வழங்குவதற்கு முன்வர வேண்டும். இந்த சிந்தனையையும் கோரிக்கையையும் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தின் பிரசன்னத்தின் முன்னிலையிலே தமிழ் ஆராய்ச்சி கல்விக்காக உழைத்த பல்கலைக்கழக கல்வியியல் பேராசிரியர், தமிழ் பேராசிரியர் வணக்கத்துக்குரிய தனிநாயகம் அடிகள் நினைவு பேருரையாக வலியுறுத்த கிடைத்தமையை நான் ஒரு வரலாற்று சந்தர்ப்பமாக கருதுகின்றேன். எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தன்னுடைய 50வது ஆண்டை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே பல்கலைக்கழக முறைமையினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய சேர் பொன் அருணாசலம் அவருடைய சிராத்த நூற்றாண்டை நாங்கள் அதிகம் கவனம் கொடுக்கவில்லை. அது தொடர்பாக தொடர்ந்து பேச வேண்டும். அதற்கான முயற்சிகள் இன்னும் சில முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பல நண்பர்கள் அந்த முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து வருகின்ற நாட்களிலே இன்னும் இது அதிகம் பேசப்படும், அதிகம் சமூகமயமாக்கப்படும், அறிவு பரவலாக்கம் செய்யப்படும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைய நாள் ஒரு கனதியாக, ஒரு வரலாற்று பதிவாக தனிநாயகம் அடிகளுடைய நினைவுரையிலே சேர் பொன் அருணாசலம் அவர்கள் குறித்து பேசுவதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பெருவாய்ப்பாக கருதி அந்த வாய்ப்பு தந்த தமிழ்ச்சங்கத்துக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.